Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர்லேயே மிகவும் பிரம்மாண்டமான கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் குழந்தைய கூட்டிகிட்டு போகிறேன். எப்படி என்னுடைய ட்ராவலிங் இருந்துச்சு, அந்த கோயிலில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீட்டில் இருந்து கிளம்பும் போது டைம் பார்த்திங்கன்னா பதினோரு மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கிட்டே கார் புக் பண்ணியிருந்தோம். கார் வீட்டுக்கிட்டே வந்துடுச்சு. ஏறி கிளம்பியாச்சு. வைஷ்மா வந்து காரில் சென்டரில் தான் உட்கார வச்சுருந்தேன். ஏன்னா முன்னாடி போகிற வண்டி எல்லாமே வந்து கிளியராக தெரிஞ்சுது. வைஷ்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வருவா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சாச்சு. வைஷ்மா வந்து அப்பப்போ அவளுக்கு ரைம்ஸ் பாடுறது, கிளாப் பண்ணுறது, பஸ்ஸை பார்த்தா wheels of the bus goes round and round அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி அவளை ஹாப்பியாக வச்சுருந்தேன். போகிற வழியில் இது மாதிரி டாய்ஸ் எல்லாம் விற்றாங்க. டாய்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அழகழகான சாமி சிலைகளும் இருந்துச்சு. நிறையவும் டெக்கரேட் வீடு வீட்டில் டெக்கரேட் பண்ணக்கூடிய டெக்கரேட் ஐட்டமும் இருந்துச்சு. ஹோம் டெக்கரேட்டர், ஓகேவா? ஓகே, இது இருந்துச்சு. கிருஷ்ணர் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தாங்க. சரி மாமா வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கலான்னு பார்த்தேன். சரி ஏன் கேட்டு திட்டு வாங்கிக்கலாம், எப்படி இருந்தாலும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, நம்ம வந்து ஒழுங்காக ட்ராவலிங்கு கண்டினியூ பண்ணலான்னு சொல்லி எங்களுடைய ரைம்ஸ் வந்து பாடிக்கிட்டே வந்து போயிட்டு இருந்தோம். ஓகே, கோயில் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி நானும் வைஷ்மாவும் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தோம். காரில் போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு கோயிலை போய் ரீச் ஆகிறதுக்கு. இன்னமும் கோயில் கோயில்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? இப்போ எந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய ரொம்பவுமே பிரம்மாண்டமான கெட்டதை அழிக்கக்கூடிய ரொம்பவுமே சக்தி வாய்ந்த காட்டேரி அம்மா கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். காட்டேரி அம்மா கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் ஒஸ்கோட்டையில் இருக்கக்கூடிய கம்பளிபுரா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. ஒஸ்கோட்டை வந்துட்டு நிறைய ஆட்டோ பஸ்ஸு எல்லாமே இருக்குது. இது மாதிரி காட்டேரி அம்மா கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அவங்க வந்து அழகாக சேஃபாக கொண்டு போய் விட்டுருவாங்க. காட்டேரி அம்மா கோயில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. போனதுமே வந்துட்டு நிறைய வந்து வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது. விசாலமான, அதாவது காத்தோட்டம் நிறைஞ்ச விசாலமான இடத்துல தான் காட்டேரி அம்மா கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் போ போகும்போதும் போன உடனே முதல்ல வந்து ஒரு அம்மா வந்து பயங்கரமாக ஆக்ரோஷமாக கோவமாக உட்காந்துருக்காங்க. பார்க்க பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு கெட்டவங்கள தான் அழிப்பாங்க சாமி, வந்துட்டு கெட்டவங்கள தான் அழிப்பாங்க, நல்லவங்களுக்கு நல்லது தான் நடப்பாங்க, துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பிடு போட்டுட்டு உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. உள்ளே வந்துட்டு என்ட்ரன்ஸ்லேயே முன்னாடியே நிறைய கடைங்கள்லாம் போட்டிருக்காங்க. சாமிக்கு வந்து தேவையான எல்லாத்தையுமே அங்கே கிடைக்கிது. இங்கே வந்து பூட்டும் அதுக்கப்புறம் வெல்லம் வெல்லம் விளக்கு இருக்கு இல்லையா, அது இதுதான் வந்து முக்கியமாக வந்து நிறைய பேர் வாங்குறாங்க.
சிறப்பு சாமிக்கு சிறப்பு கொடுக்குற மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. இதுதான் மெயினாக வாங்குறாங்க. வாங்கிட்டு பூட்டு வந்து அவங்க வேண்டுதல் நினச்சி உள்ளே பூட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் வெல்லத்தில் வந்து விளக்கு விளக்கு சாமிக்கு வந்து முன்னாடி காமிச்சிட்டு ஆரத்தி எடுத்து அது வந்து வெல்லம் எதுக்கு விளக்கு வைக்கிறாங்கன்னு தெரியல. நாம்பளும் வந்து ஒரு விளக்கு வாங்கிட்டு போய் வச்சாச்சு. ஓகே, முன்னாடியே வந்து நான் வந்து நிறைய வீடியோஸில் வந்து இந்த கோயில் நிறைய பேர் நிறைய வந்து அழகாக போட்டிருக்காங்க. நாம்பளும் நம்மளுடைய டிஃப் ப்ரெசன்டேஷனை நல்லா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளே போனேன். ஆனால் போனதுமே அங்கே நடந்ததே வேறு. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து காளியம்மாட்ட நின்று நல்லா ஃபோட்டோஸ் எடுக்கணும், வீடியோஸ் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மேடை மேலே நின்று கேமரா வந்து சுற்றி சுற்றி வீடியோஸ் எல்லாம் எடுக்குது. அதுலலாம் நம்ம வீடியோஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிளானோடு போனேன். ஆனால் அங்கே எதுவுமே நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆக்ரோஷமாக நிற்கிறா இல்லையா காளியம்மா, இவங்களை பார்க்கறதுக்காக நான் க்யூவில் நின்றுட்டுருக்கேன். க்யூவில் நின்னது ஒன்று தான். எனக்கு பார்த்திங்கன்னா நான் அழுகிறேன் அழுகிறேன். கிட்டத்தட்ட சாமி முன்னாடி போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னா அந்த அரை மணி நேரமும் க்யூவில் நான் வந்து நான் அழுதுகிட்டே வரேன். ஓகே, என் மனசில் என்ன பாரம் இருக்குது அப்படின்றத அந்த அம்மனுக்கு தெரியும். அவளுக்கு அவ முன்னாடி தானே சொல்ல முடியும். என் மனசை வந்து திறந்து காட்டணும் அப்படின்றதுக்கு என்னன்னு தெரியல. நான் வந்து அழுது அழுது பார்த்தீங்கன்னா என் மூஞ்சே வந்து செவந்து போயிடுச்சு. ஓகே, நான் வந்து நான் பிளான் பண்ண எதுவுமே நடக்கலை. ஆனால் அம்மா கிட்ட என்னுடைய பாரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கா அவங்கள காளி அம்மாவை வணங்கிட்டு இந்த பக்கம் வந்தோம்னா சாமி தரிசனம், உள்ள காட்டேரி அம்மாவை தரிசனம் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் உள்ளே தான் வந்து சிகப்பு துணி தேங்காய் கொடுப்பாங்க. நம்மளுக்கு வேணுங்கிறவங்க வேண்டுதல் வச்சுருக்கவங்க சிகப்பு துணி தேங்காய் வாங்கி மரத்தில் கட்டலாம். ஓகே, இந்த தேங்காய் எதுக்கு கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தீரவே தீராத பிரச்சனை, வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டம் இருக்கவங்க இந்த கோயிலுக்கு போனால் அந்த கஷ்டத்துலேருந்து விடுதலை கிடைக்கிது அப்படின்றதுக்காக போகிறாங்க. நாங்களும் அதுக்காக தான் போனோம். போயிட்டு நல்லபடியாக வந்து காட்டேரி அம்மா உள்ளே வந்து தரிசனம் கிடைச்சிது. உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் அலோடு இல்லை. காட்டேரி அம்மா வந்து ஒரு ரூமில் சின்னதாக ஒரு குகை மாதிரி, குகை கிடையாது, ஒரு ரூமில் வந்து இருட்டாக இருக்காங்க. என்னால் அவங்க முகத்தை கூட சரியாக பார்க்க முடியல. அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு சிகப்பு துணி தேங்காய் வாங்கிட்டு வந்து இந்த ரெட்டை ஆலமரத்தில் வந்து நம்மளுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அதை நினச்சி கட்டணும். நானும் வந்து என்னுடைய வேண்டுதல் நினச்சி கட்டியிருக்கேன். இந்த ரெட்டை ஆலமரத்துக்கு இடையில வந்து நவகிரகங்கள் இருக்குதான், ஒம்பது நவகிரகம் இருக்குது. அதனால ஒம்பது வாரம் வந்து வந்து இங்கே தேங்காய் கட்டி வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஐதீகமாகவும் இங்கே வந்து எடுத்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டம், சண்டே போனதுனால வந்து பயங்கர கூட்டம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ இப்போ கூட நான் வந்து என் மூஞ்சி ஏன் இப்படி இருக்குன்னு கேமராவில் என்ன நானே பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிரிக்க ட்ரை பண்ணேன். ஓகே, இந்த மரம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சிகப்பு துணியில் தேங்காய் கட்டியிருக்காங்க. எல்லாருடைய வேண்டுதலாம் நிறைவேறணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் அக்கா எனக்காக இதுக்காக வேண்டிக்கங்க, அக்கா எனக்கு பாப்பா இல்லை இதுக்காக வேண்டிக்கங்கன்னு சொன்னாங்க. அவங்க எல்லாருக்கையும் வந்து நான் வேண்டிக்கிட்டேன். இப்போ வீடியோஸ் எடுக்க போனது பார்த்திங்கன்னா மாமா பாப்பா பாஸ் பையன் எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு என்னுடைய வேண்டுதல் சாமி கும்பிட்றது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சரி ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு உள்ளே போய் வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தேன். வெளியே இந்த பக்கம்தான் வெளியே வரணும், உள்ளே வந்து வே வேறு என்ட்ரன்ஸ், இங்கே வெளியே வர்றது வேறு என்ட்ரன்ஸ். வந்தோம்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. இந்த கடையில் பார்த்திங்கன்னா புளி, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. ஒரு ஒரு பேக்கெட்டுமே வந்து ஐம்பது ரூபா தான். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. நானும் வந்து ஒரு சில ஐட்டம் வாங்கிட்டு வந்தேன். ஓகே, காட்டேரி அம்மா கோயிலில் பார்த்திங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து கண்டிப்பாக சொல்லவே முடியலை. ஏன்னா என்னுடைய ஆதகம் எனக்கு இருக்கிற வழி அந்த அம்மாவுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். நாங்களும் வந்துட்டு காட்டேரி அம்மா கோயில் பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே வந்து இந்த அம்மா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நேற்று தான் அதுக்கு வந்து வழி பிறந்துச்சு என்னவோ, போய் நல்லபடியாக தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. தரிசனம் பார்த்ததுன்னதை விட ஒரு அம்மா மடியில் படுத்திருந்துட்டு வந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, வேறு என்ன சொல்கிறது. ஓகே, நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வீடியோ பார்க்குற யாராவது பெங்களூரில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கோயில் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்பவுமே சக்தி வாய்ந்த அம்மன்.
இந்த கோயிலில் நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருக்குது. காளியம்மாவுடைய சக்தி பார்த்திங்கன்னா அவ்வளோ, எப்படி வந்து அவங்களுடைய உயரம் அவ்வளோ வானளவு உயர்ந்திருக்கோ அந்த அளவுக்கு இந்த இடத்துல காளியம்மாவுடைய சக்தி பயங்கரமாக இருக்குது. இந்த கோயில் உள்ள நுழைஞ்சிட்டாலே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு யார் மந்திர தந்திரம் எது செஞ்சிருந்தாலுமே அவங்கள விட்டு விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் போய் தேங்காய் கட்டிட்டு வந்தால் நினச்சதெல்லாம் நடக்கும், அதாவது அவங்க வேண்டுதல் என்ன வச்சுட்டு வந்தாங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் மண்ணை மிதிச்சிட்டு வந்தால் காளி கூடவே வந்து அவங்களுக்கு காவல் தெய்வமாக நிற்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே காளியம்மனுடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். Thank you.